ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நாங்கள் எப்படி இட்டலிக்கு சாஃப்டாக அரைக்கிறேன்னு பார்க்கலாம். நான் 2 மணித்தியாலமாக உளுந்தை ஊற வச்சு எடுத்திருக்கிறேன். அதை இப்போ நான் மிக்சி கப்பில் போட்டு அடித்து எடுக்க போகிறேன். இதில் தான் இப்போ எங்களோட டெக்னிக் இருக்குது, எப்படி சாஃப்டாக மாவாரேன்னு சொல்லி. எப்போவுமே உளுந்துக்கு மேலால் நீங்கள் கிணக்க தண்ணி விடக்கூடாது. பாருங்க, நான் உளுந்துக்கு மேலால் கொஞ்சமாக தான் தண்ணி விட்டுருக்கிறேன், உளுந்து எங்களுக்கு தெரிகிற மாதிரி. அதை வந்து நீங்கள் நல்லா பொங்க பொங்க அடித்து எடுத்துக்கொள்ளுங்க. அதாவது கிரைண்டரை நிப்பாட்டி நிப்பாட்டி இப்படி நல்லா பொங்குற மாதிரி அடித்து எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இட்டலி வந்து பூ மாதிரி வரும். நான் வந்து ரவ்வையை அவிச்சு எடுத்துருக்கிறேன். அதாவது அரை சுண்டு உளுந்துக்கு ஒரு சுண்டு ரவ்வை. அதை ரெண்டையும் நல்ல வடிவாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொள்ளுங்க. மற்றது நான் இதை ஃபுல்லாக ஓவர் நைட் வச்சு எடுக்க போகிறேன். அப்போவே நான் உப்பு போட்டுட்டேன். உங்களுக்கு விரும்பினால் நீங்கள் இரவே உப்பு போட்டு வைக்கலாம். இல்லைன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் இட்டலி மாவு காலையில் நீங்கள் இட்டலி செய்யும் போதும் நீங்கள் அதுக்குள்ளே உப்பு சேர்த்து கொள்ளலாம். ஆனால் நான் வந்து இரவே உப்பு சேர்த்து வச்சு கொண்டேன். பாருங்கோ, இதுதான் இட்டலி மாவுக்கு சரியான பதம். இப்படி வந்திருக்கணும். தண்ணி நீங்கள் கூடவும் விடக்கூடாது. பார்த்தீங்களா, நான் ஓவர் நைட் வச்சு எடுத்த மா வந்து எப்படி புளிச்சு வந்திருக்குன்னு சொல்லி. நீங்கள் வந்து உளுந்தடிக்கக்குள்ளே பொங்க பொங்க அடிச்சிங்களேன்னு சொல்லி சொன்னால் பூ மாதிரி இட்டலி கிடைக்கும்.